இதோ இங்கே இருக்குதான் பாரு.
கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஒரு 10 கிட்ட இருக்கும்.
டேய், அதில் எறும்பு இருக்குதுடா.
இங்க ஃபுல்லா இருக்கு.
ஏ, கொஞ்சோண்டு இருக்குதுடா.
மேல இருக்கு.
ஆமாம், இந்த மரத்தில் இங்கே இரு. இந்த மரத்தில் இருக்குதான், கொஞ்சம் இருக்குது, மேலே இருக்குது.
அதெல்லாம் இருக்குது.
ம்.
அது கூட பெருமாயிட்டு இருக்கிறேன் நான் போகிறேன்.
You want try?
இருக்கு, இங்கே இருக்கு.
அதான் பூந்தோடப்பா.
இதான் பூந்தோட்டம். இவ்வளோ எடுத்துட்டானா? சூப்பராக இருக்குப்பாண்ணா பழம், நல்லா இருக்கு.
ம்.
சாப்பிட்டு பார்த்தீங்களா? சாப்பிடுங்க.
இந்த கொட்டைங்களை தான் போடணும் நம்ம. பழமே பெருசாகுதே.
எப்படி அவர் ஏறுறாரு?
எது மேல ஏறுறான் பாரு.
போதுமா?
இலையில போய் மூடிக்குது.
கீழே இருக்குது பாரு, உன் கால்கிட்டே ஒன்று பாரு.
இலையாண்ட போய் மூடிக்குது. கண்ணு தெரியலடா அவருக்கு தெரியும்.
ஆ, நீ போகாத.
திரு திரு திரு, உன் தலையில எறும்பு எறும்பு.
அவன் கரும்பு மாதிரி இருக்கான், அதனால தான் எறும்பு வருது. உன் கால் கீழே ஒன்று இருக்குது பாரு திரு.
ஆமா, அட ரெண்டு.
டப்பு டப்புன்னு கொட்டுச்சு.
ஆமா, இவன் நிறைய எறும்பு இருக்குப்பா.
உள்ளெல்லாம் கொட்டிருக்கோம்.
எறும்பு வச்சுட்டு போறீங்க.
இதோ இருக்குது பாரு. இதோ இருக்கு. இதோ ஒன்று வந்து. ம், எறும்பு கடி வாங்கி போப்போம்.
செம்மியா இருக்குதுடா எறும்பு, செம்பு எறும்புடா அது. அது அதே மாதிரி தான் இதுவும். ஏய், போகாதடா.
தலையெல்லாம் இருக்குடா எறும்பு.
இந்த இலையில இருக்குது, இலையில.
செம்ம நாகப்பழம் எல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறாங்கண்ணா. நமக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நாகப்பழம் மரம். எங்க போறா? What happen? இங்கே ஒரு கொலையாகவே இருக்குது பாருந்தா. இது எப்படி நான் இதாக இருக்கிறேன், இது எப்படி அந்த இந்த கேமரா அப்படி இப்படி நான் அதை எடுக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
இரு தோக்கிறா
சொல்லுங்க.
ஆ, இதோ எடுத்துன்னு வரான் பாருங்க.
அது எட்டுமா?
மண்ணில் தட்டாத, மண்ணில் தட்டாத.
கூட்டிடுச்சு.
இது வேற காய்டா, இது அதுலேருந்து காய்டா.
இல்ல இல்ல, அங்கெல்லாம் கூட்டிடுச்சு. எந்தம்மா இதானா?
அவன் வச்சு இந்த குச்சி தான். அதில் இல்லைப்பா, அவன் எடுத்துட்டான்.
எது எவ்வளோ எத்தனை எத்தனை வீடு எத்தனை வீடு?
அதே அது ஆட்டுங்களா?
எது இதுயா?
நிக்கிறீங்களா? இல்ல, அதுக்கு மேல இருக்கு. ஆமா.
ஏ நான் வரல.
ஏன்?
கொட்டுது பாரு பல பழன்னு.
அடாடா,
மேலே ஏறிக்கினா உழுது.
என் தள்ள எறும்பு இல்லை.
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் எறும்புலாம் போச்சா?
ஆ, இல்லைடாமா,
என் தள்ள எறும்பு இல்லை.
பறிக்கலாம், இரு, உழுகாத, இறங்கு.
இல்லை.
போதும்டா.
எறும்பு கொட்டுன்னு
அவ்வளோ கிட்ட கேமரா வச்சு என் மூஞ்சி கிட்ட
எறும்பு பயமா இருக்குது வர.
கீழே இறங்கி வா, எல்லாத்தையும் பிரச்சனை மூல எல்லாம் உழுக்காம இரு. கொட்டதெல்லாம் எடுத்து அப்புறமா உழுகாத.
வயிற்று போடுறாங்களா எறும்பு கேப்பா பறக்குதுடா உள்ள கீழெல்லாம் பசு புண்டா வெண்டு வெண்டா விழுந்து.
ரெண்டு கிண்டாவா?
எனக்கு வேற வேலை இல்லை.
பழம் சாப்பிட்றது தான் வருது.
சரி, தள்ளு தள்ளு தள்ளு. திரு கட்டு.
எல்லாமே எறும்பு இதுதான் வருது.
நைனா கீழே போய் மேயுது எறும்பு.
எறும்பு இல்லை, அது வேற பூச்சி.
சொல்றா. அது இல்லடா, அதுக்கு மேல இருக்கு கட்டு.
பறக்குத பூச்சி மாதிரி.
அது ரெண்டாவது.
ஆ, அதை விழுந்ததுடா.
அதான் அப்படியே பார்த்து பார்த்து எல்லாம் கொட்டி மரம் ஃபுல்லாக இருந்தது பழம்.
அதான் நான் பறிச்சுன்னு போயிட்டு விற்கிறதுக்கு.
ஏய், அங்கே மேலெல்லாம் நிறைய இருக்குடா.
அது உள்ளெல்லாம் இருக்கு.
இல்லை பெரிய பழம் வந்தா.
ஓ, அது முனையில் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டாங்க பாரு. ஆள் வந்து கொஞ்சம் உள்ளே போக போக பழம்.
எடுத்துக்கிடாமா, சாப்பிட்றாமா?
நான் சாப்பிட மாட்டேன்.
வீடியோ எடுக்கிறியா?
எது இந்த மாதிரி ஒரு 20 வீடியோ இருக்குமா?
அதெல்லாம் யூடியூப்ல இருக்கு.
அதான்.
ம் ம்.
எதுக்கு?
அரே. ம், எடுத்துக்கோ. இதோ இருக்குது, எடுத்துக்கோ.
இல்லை, உள்ளே போட்டேன்.
ஆமாம், ஜாமுன், ஜாமுன் ஃப்ரூட். 2 நாளைக்கு முன்னாடி தான் போட்டாங்க. நவாப்பழம் ஜாம்,
வந்தா சுடாத பழம்.
நவாப்பழம் ஜாம்.
இது சுடாத பழம்.
ம், சாப்பிடுங்க நீங்கள்.
சுட்ட பழம் இல்லை, இது சுடாத பழம். ஹரிஷா விச்சே டேஸ்ட் பண்ணி பாரு.
அப்படியே மரத்தில் அவனுக்கு அந்த Taste
I tasted.
Good man, you don't like?
பிடிக்கலையா?
அதெல்லாம் நிறைய இருக்குது.
ஆ
அதெல்லாம்.
போதுமாம்மா.
போதும் விடுங்க.